அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு சிவாலயத்தை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதாவது விரிஞ்சிபுரத்தில் உள்ள வயதுணைநாதர் என்கின்ற மார்க்கபந்தீஸ்வரரை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். முதல்ல இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது Vellore மாவட்டத்தில் இந்த கோவில் இருக்குது. வேலூரிலிருந்து ஆம்பூர் மற்றும் குடியாத்தத்திற்கு செல்லும் வழியில் விரிஞ்சிபுரம், அதாவது 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விரிஞ்சிபுரம் இருக்கு. இங்கே தான் வயதுணைநாதர் Margabandeeswarar இங்கே மிக அற்புதமாக நமக்கு காட்சி தரார். இந்த கோவிலை பற்றிய ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நீங்களே நேரில் போயிட்டு தரிசனம் செஞ்ச ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? இப்போது நம்ம பார்க்க போகிறது சிம்ம தீர்த்தம். சரிங்களா? இந்த கோவிலுடைய ஸ்பெஷலே இந்த சிம்ம தீர்த்தம் தான். அதாவது இந்த குளத்துல தான் பிரம்மர் பார்த்தீங்கன்னா நீராடி அவருடைய சாபத்தை போக்கந்தான் சொல்லப்படுகிறது. அதனுடைய கதையை நான் அடுத்தது நான் வரும்போது சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த கோவிலுடைய எவ்வளோ பழமையானதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது 1300 வருடம் பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவில் ராஜகோபுரம் கலை நயத்துடனும் அடுத்தது சிற்பங்கள் நிறைந்தும் அமைந்துள்ளதாகவும், அர்த்த மண்டபம் மகா மண்டபத்தில் ரொம்ப அற்புதமான கலைநயத்துடைய தூண்களில் சிற்பங்கள் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த சிம்ம குளத்துல உள்ள போயிட்டு குளிக்கிற இடம் இதான். இதை பத்தி நான் பின்னாடி நான் சொல்றேன். இந்த குளத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் பார்த்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது இந்த கோவில் யாருடைய காலத்தில் யார் கட்டியதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது விஜயநகர பேரரசர்கள் காலத்துல, அதை 15ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகளில் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் பல கல்வெட்டுகள் இருக்கிறது. அதையும் நான் உங்களுக்கு பின்னாடி வர வீடியோல நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட், இந்த கோவில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய கோவில்னே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில். பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியான சூழலில் தான் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோவில் பிடிச்சிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கோவிலை சுற்றி வலம் வந்துடுவோம். அடுத்தது நம்ம உள்ளே போயிட்டு நம்ம மார்க்கபந்தீஸ்வரரை நம்ம தரிசனம் செய்யலாம். இப்போது அந்த சிம்ம குளம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். அதாவது பிரம்மர் அந்த குளத்துல தான் குளிச்சு அவருடைய சாப விமோச்சனம் கிடைச்சதா சொல்லப்படுகிறது.
அதுக்கு ஒரு கதை இருக்கு. நம்ம சிவனை அடிமுடிக்கான பிரம்மாவும் விஷ்ணுவும் போனதா நம்ம எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். அதுல பிரம்மா பொய் சொன்னதால அவருக்கு சாபம் கொடுத்ததா பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கொடுத்திருக்காரு. அந்த கதையை நமக்கு தெரியும். அந்த சாபத்தை நீக்க தான் இந்த விரிஞ்சிபுரத்தில் உள்ள வயதுணைநாதரை தரிசனம் செஞ்சுட்டு இந்த சிம்ம குளத்துல அவர் குளிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதா சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கல்வெட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கல்வெட்டு தான் இது. பல கல்வெட்டுகள் இந்த கோவிலில் இருக்கு. நீங்க சுத்தி வரும்போதே நீங்க இது போல பல கல்வெட்டுகளை இங்க பார்க்கலாம். சரிங்களா? அதே போல இந்த சிம்ம குளத்துல பிரம்மருக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதா சொல்றாங்க பார்த்தீங்களா. அதே போல கார்த்திகை மாதம் கடை ஞாயிறு அந்த நாள்ல தான் அவருக்கு அந்த சாப விமோச்சனம் கிடைச்சது. அந்த நாள்ல இங்க ரொம்ப அளவுக்கு அதிகமான கூட்டம் இங்க சேருது. அதற்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிறு தான் நம்ம கடை ஞாயிறுன்னு சொல்லுவோம். அந்த டைம்ல இந்த கோவிலுக்கு வர பெண்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமா இங்க 3 இடம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலாறு, அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அருகிலே பாலாறு இருக்கு, அதில் போயிட்டு குளிச்சுட்டு வரணும். அடுத்தது இந்த கோவிலில் இருக்கிற குளம், அடுத்தது இந்த சிம்ம குளம். இது மூணுத்துலேயும் குளிச்சு முடிச்சுட்டு இந்த மண்டபத்திலேயே இங்கேயே கோவில்லையே நம்ம இரவு நம்மளை தங்க சொல்றாங்க. அப்படி தங்கும் போது நமக்கு கனவுல, அதாவது இந்த மகா மண்டபத்துல நம்ம உறங்கிய பிறகு நம்மளுடைய கனவில் பூக்கள் அல்லது பயங்கள் அல்லது புத்தாடைகள் ஆகியவற்றை தாங்கியபடி ஒரு முதியவர் கனவில் காட்சி தருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி உங்களுக்கு அந்த முதியவர் காட்சி கொடுத்தால் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது முக்கியமாக இங்கே பெண்கள் ஏன் வராங்கன்னா, இங்க அவர்கள் கருத்தரிக்கிறதுக்கோசம் தான் அங்கே, அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டி தான் இந்த கோவிலுக்கே வராங்க. அப்படி அவங்க வந்து இந்த 3 குளத்துலையும் குளிச்சு முடிச்சுட்டு இந்த மண்டபத்துல தங்கி அவங்களுடைய கனவில் இது போல நிகழ்வு நடக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு மிக விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்குள்ள மக்களால் நம்பப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த கடை ஞாயிறை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில் இடம் இங்கே எவ்வளோ ஃப்ரீயா இருக்கோ மொத்தமே பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ மக்கள்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அடுத்தது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பையும் நம்ம பார்த்துடலாம். மணி காட்டும் கல். அந்த காலத்துல விஜயநகர பேரரசர்களால் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த மணி காட்டும் கல் அந்த சுத்தி பத்தி இருக்குங்க பாத்தீங்களா. இப்போ நடுவுல ஒரு தொலை வச்சிருக்காங்க. அதுல நம்ம ஒரு குச்சியை வைக்கும் போது அது சூரிய ஒளியால அதனுடைய நிழல் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த நிழல் எங்க காட்டுதோ அதனுடைய டைம் சரியான முறையில பாத்தீங்கன்னா காட்டுது. நாங்க செக் பண்ணியே பார்த்துட்டோம். நாங்க போகும்போது மணி ஒரு 2-3 இருக்கும். கரெக்டாக அந்த குச்சியை நம்ம மேலே வைக்கும்போது கரெக்டாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி காட்டுது. அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா நாயக்க மன்னர்கள் அவ்வளோ அற்புதமான மணி காட்டும் கல்லை பார்த்தீங்கன்னா செதுக்கி வச்சிருக்காங்க. இது இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தது இந்த கோவில் தல மரமாக பனை மரத்தை தான் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலுடைய தலைமரம் பனைமரம். அந்த பனைமரத்திலையும் ரொம்ப சிறப்பு என்ன சொல்றாங்கன்னா, இங்குள்ள மக்கள் ஒரு வருடம் கருப்பு நிறத்தில் பனைங்காய் காய்ப்பதாகவும் அடுத்த வருடம் வெள்ளை நிறத்தில் பனங்காய் காய்ப்பதாகவும் இங்குள்ள மக்கள் சொல்றாங்க. அதுவும் இந்த கோவிலுடைய ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அந்த கடை ஞாயிறுக்கு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, 3 இடத்துல குளிக்கணும்னு. சூரிய தீர்த்தத்தை தான் நம்ம பாலாறுன்னு சொல்லுவோம். அடுத்தது பிரம்மர் குளித்து நீராட வேண்டும், சரிங்களா? அந்த பிரம்ம தீர்த்தம்னு சொல்லிட்டு இங்கே கோவிலுக்கு அருகில் இருக்கு. அடுத்தது கடைசியாக தான் இந்த சிம்ம தீர்த்தத்தில் நீங்கள் குளிச்சு நீங்கள் உங்களுடைய நேர்த்தி கடனை இங்கே நீங்கள் நிறைவேற்றணும்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு, மூலவர் மீது பங்குனி மாதத்துல சூரிய கதிர் படுகிறது. அது இந்த கோவிலுடைய ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். கோயிலை நம்ம சுற்றி வந்துட்டோம். இப்போ போயிட்டு மூலவரை போயிட்டு நாங்கள் தரிசனம் செய்ய போகிறோம். இங்கே பிரதான தெய்வமாக இருக்கிறது Margabandeeswarar என்கின்ற வயதுணைநாதர். இவர் சுயம்பு லிங்கமாக, அதாவது சுயம்பு மூர்த்தியாக வடகிழக்கு திசையில் சிறிது சாய்ந்த நிலையில் உள்ளார். நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து நீங்கள் தரிசனம் செய்யும் போது அங்குள்ள மூலவரை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உற்று நோக்கணும். அப்படி பார்க்கும்போது சிறிது சாய்ந்த நிலையில் தான் நமக்கு காட்சி தருவார். அது இந்த கோவிலுடைய ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கோவிலை சுற்றி வரும்போது சுற்றி பார்த்தீங்கன்னா தூண்கள், மண்டபங்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் பொறுமையாக சுற்றி பார்த்துன்னு அந்த மண்டபத்தில் இருக்கிற சிற்பங்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துன்னு ரசிச்சுக்கின்னு வரலாம். அந்த அளவுக்கு கலை நயத்துடன் பார்த்தீங்கன்னா இங்குள்ள கோவிலில் உள்ள சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் வயதுணைநாதர் என்கின்ற Margabandeeswarar. பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் உங்களுக்கு நடக்கும். சப்போஸ் இந்த வீடியோவை பார்க்குற யாருக்காவது குழந்தை பாக்கியம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கார்த்திகை மாதத்தன்று கடை ஞாயிறு அன்று இந்த கோவிலுக்கு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடைபெறும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்து வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Okay, thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.